ஒரு கட்டம் இருந்தா ஆடுவாரா?
இல்லைங்க, சார் அளவுக்கு ஆட முடியுமான்லாம் தெரியல.
சார், நீங்க சும்மா சொல்லாதீங்க சார்.
நான் நல்லா ஆடுறேன்னு சொல்றது வெரி ஹாப்பி. பட் சாரோட கம்பேர் பண்றதுக்கு அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. நான் படத்துல ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமா சார் ஆடுற வாய்ப்பு கிடைச்சா.
ஆமா, ஓகே,
மாதிரி.
டான்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது டெஃபினட்டா சொல்லேன், விஜய் சாரோட வீடியோஸ் நிறைய பாக்குறேன் நான்.
ஆ,
எந்த ஸ்டைல் கொடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஆடுற ஒரே ஹீரோ அவர் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவில்.
ஆ,
நீங்க வந்து அந்த குத்து சாங் கொடுங்க, வெஸ்டர்ன் சாங் கொடுங்க, என்ன ஸ்டைல் வேணா கொடுங்க, அதை கிரேஸ்ஃபுல்லா ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரே ஸ்டார் வந்து விஜய் சார் தான்.
கண்டிப்பா.
அப்படின்னும் போது நம்ம டான்ஸ் நல்லா பண்ணணும் அப்படின்னும் போது அதெல்லாம் பார்க்கும்பொழுது இன்ஸ்பயர் ஆகும் நம்ம. ஸோ அது மேபி அந்த பாதிப்பு இருக்கு.
யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா ஒரு சில சமயம் உங்களுடைய ஆக்டிங் வந்து சூப்பர் ஸ்டாரையும் நம்ம விஜய் சாரையும் ஞாபகப்படுத்துது அந்த மாதிரி ஏதாவது?
ஆஹ் ஒரு சிலர் வந்து அதை கிரெடிட்டா சொல்லுவாங்க, ஒரு சிலர் காப்பி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியலங்க, அது நான்.
விஜய் சாரோட மேனரிசம்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி. நம்ம அவங்கள மாதிரி பண்ணணும். இப்போ விஜய் சார் மாதிரி நினைச்சோன்லாம் யாரும் டான்ஸ்லாம் ஆடிட முடியாது. பட் அவங்கள நம்ம ஃபாலோ பண்றது இல்லையா, மிமிக்ரிக்காக we used to keep on வாட்சிங் their videos. பார்த்து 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 அதை பண்ணும்பொழுது சம்வேர் it comes out. இப்போ ஸ்லோவாக அதை பார்த்து பார்த்து கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். சம்டைம்ஸ் அந்த ஒரு ஷாட் மட்டும் நடிக்கும்போது தெரியாது, படமா பார்க்கும்பொழுது தெரிஞ்சிடும், அந்த சீன் வரும்பொழுது தெரிஞ்சிடும். ஏன்னா தனித்தனி ஷார்ட்ஸாக தான் நடிக்கிறோம். ஸோ இங்கெல்லாம் இனிமேல் கரெக்ட் பண்ணணும், இனிமேல் கரெக்ட் பண்ணணும், அந்த ப்ராசஸ் தான் அடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன், to be a better actor and நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கும்.
சேர்ந்து ஆடுற மாதிரி.